ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம். ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மேம், இன்னைக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கீங்க. சாரி வந்து ரொம்ப நைஸ் கலராக இருக்கு மேம்.
இது வந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பொண்ணு. அவளுடைய கல்யாணத்துக்கு பாவம் அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டுண்டா, மேடம் உங்களுக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு அவள் கல்யாணத்துக்கு போக முடியாமல் போயிடுச்சு. நான் சொன்னேன் எனக்கு பிங்க் ரொம்ப பிடிக்கும்னு. அந்த அவள் வாங்கி கொடுத்தது. அவங்களும் ஆன்மீக பரிகாரம் சேனல் சப்ஸ்கிரைபர் தான்.
ஓ,
எனக்கு 12 வருஷ கிளையண்ட் அவங்க. அந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும். ஸோ அவங்க அம்மா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வாங்கி கொடுத்தது. அதனால் இன்றைக்கி அவங்க பார்க்கணுங்கிறதுக்காகவே இதை நான் கட்டியிருந்தேன்.
நல்லா இருக்கு மேம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம், நான் கேட்டேன், அவள் மனசோட வாங்கி கொடுத்தா அந்த பொண்ணு.
ரொம்ப அழகாக இருக்குது மேம். இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்க, அதாவது நம்ம அக்கம் பக்கத்து வீட்டாராக இருக்கலாம், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் காட்டக்கூடாத அறைகள் அப்படின்னா என்னென்ன மேம்? இது வந்து கமெண்ட்ல ஒரு நபர் கேட்ட கேள்வி. சரி, உங்ககிட்ட கேட்டு அதுக்கான பதிலை அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின் இன்னைக்கு எடுத்திருக்கேன்.
கண்டிப்பாக நானாக இருந்தால் யாரையுமே வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்க்க மாட்டேன். வாசல்லையே உட்காந்து வாசல்லையே பேசி அந்த வாசல்லையே நான் அனுப்புறது தான். ஸோ ஸ்ரீவித்யா அந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, இதுக்கு நேயர்களுக்கு எப்படி பதில் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸ்ரீவித்யா நம்மள்கிட்ட கேட்டாங்க இல்லையா, அக்கம் பக்கத்தார் வீட்டவங்க வந்தால் என்னென்ன ரூம் காமிக்கலாம் காமிக்கக்கூடாதுன்னு. நான் என்கிட்ட அட்வைஸ் கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே தயவு செஞ்சு விடாதீங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இல்லை நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. ஏன்னா சில பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், இவங்க வீட்டில் என்ன வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எதுக்குங்க நம்ம இன்னொருத்தவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது நம்ம என்னத்துக்கு இன்னொருத்தவங்களோட பர்சனல் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் நிறைய பேருக்கு க்யூரியாசிட்டி என்ன இருக்கும், அவங்க வார்ட்ரோப்பில் எவ்வளோ சாரி வச்சுருக்காங்க, அவங்க வீட்டு எப்படி வச்சுருக்காங்க, இல்லை அவங்க வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது, அவங்க சமையல் ரூம் எப்படி இருக்குது, எதுக்காக நானே இப்போ பார்க்குறேன் இந்த யூடியூப்ல எல்லாம் ஹோம் டூர் போடுறேன். அதை நீங்கள் பாருங்கள், இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் ஹோம் டூர் அப்படின்ட்டுன்னு ஃபுல்லாலாம் எல்லாம் காமிக்கிறதே கிடையாது. வியூஸ் வர்றதுக்காக மீனா வீடு, ஆக்ட்ரஸ் விஜி வீடு, பிரம்மாண்டம், அது தம்ப்நெயில்லாம் பலமாக இருக்கும். ஆனால் யாராவது உள்ளே வந்து மொத்த ஹோம் டூரும் எதாவது காமிக்கிறாங்களா? வெளியில் கார்டனு, வெளியில் எதான் பண்ணுவாங்க, தப்பே கிடையாது. எதுக்கு இன்னொருத்தர் வீட்டை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும். என்னை கூட 2-3 சேனலில் கேட்டாங்க, உங்கள் சாரியோட இது எனக்கு சொல்லுங்கள் மேடம், உங்கள் வார்ட்ரோப் டூர் போடலாம். நான் மாட்டேன்ட்டேன். எனக்கு நான் என்ன வச்சுருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சால் போதும். அண்ட் நான் என்ன கட்டிட்டு வரேனோ கண்டிப்பாக வியூவர்ஸ் பார்க்க தான் போகிறாங்க. So generally I don't allow anybody home. இப்போ உங்கள் வீட்டுக்குமே நீங்கள் பாருங்கள், சில சொந்தக்காரங்கள்லாம் நம்ம வீட்டிலலாம் வந்து தங்குவாங்க. அண்ட் எனக்கு என் லைஃப்பில் நான் நிறைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஐயோ எப்படாப்பா கிளம்பி போவாங்கன்னு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வீட்டில் இருந்தாங்கனாலே நமக்கு அந்த வைப்ரேஷன் நல்லா தெரியும். எண்ணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. கடவுளை விட பவர்ஃபுல்லு நம்மளுடைய எண்ணம். அதனால தான் கடவுளுக்கு அதை என்ன தெரியுமா பேர் வச்சாங்க? உள்ளே கடை, கடை உள் அப்படின்னு சொன்னாங்க. நமக்குள்ள நீ கடை உள்ள அப்படின்னாங்க. கடவுள்னு நம்ம சொல்கிறோம். அதனால் எண்ணங்கள் இருக்குது பாருங்கள், வெரி வெரி பவர்ஃபுல். நீ நல்லது நினச்சேன்னா உனக்கு நல்லது மட்டும்தான் வரும். நீ கெட்டது நினச்சேன்னா உனக்கு கெட்டது வரும். அதனால் நம்ம எண்ணங்கள் வந்து இந்த தாட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், it is very powerful. அதனால் ஜென்ரலி நம்ம சொந்தக்காரங்களோ ஏன் கூட பிறந்தவங்க கூடங்க நம்ம we can feel the vibes. ஐயோ இவன் மட்டும் நல்லா இருக்காளே, நம்ம இப்படி இருக்கமே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் உங்கள் உடன் பிறந்தவர்களோ பெற்றவர்கள் எத்தனை வீடுகளில் அப்பா அம்மாவே வந்து சத்ருவாக இருப்பாங்க. நம்ம ஐயோ இவங்க நம்ம அப்படி இல்லையே, எதுங்க அப்படி இருக்குதுங்களே அப்படின்னு எண்ணங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அண்ட் யார் மனசில் என்ன நினைக்கிறாங்கங்கிறதுல. அதனால் அட்வைஸ் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் யாரையுமே உங்களோட பர்சனல் ரூம்ஸோ இல்லை உங்களுடைய சாமி ரூமுக்கோ வர விடாதீங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லே ஒரு பெரிய திண்ணை போட்டிருப்பாங்க. இந்த திண்ணையில் வந்து உட்கார்றதுன்னு. ஸோ அக்கம் பக்கமாக வருவாங்க, திண்ணையில் உட்காருவாங்க, பேசுவாங்க, கிளம்பி போயிடுவாங்க. இப்போ இந்த திண்ணை கான்செப்டே கிடையாது. அது வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எந்த வீடு நீங்கள் கட்டினா கூட வர்றவங்கள அங்கே அந்த லிவிங் ரூம் வாசல்லே உட்காத்தி வச்சு பேசி அனுப்புறது. நீங்கள் ஜூஸ் கொடுங்க, பிஸ்கெட்டு கொடுங்க, டீ கொடுங்க, அங்கேயே உட்காடுறாங்களா, பேசுகிறாங்களா, அப்படியே கிளம்பி போகிறாங்களா, அது என்றைக்குமே நமக்கு சேஃப். அவங்க தப்பாக நினச்சிட்டு போட்டாங்க. நம்மளோட லைஃப்பில் நம்ம ப்ரைவசி அண்ட் பர்சனல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தவங்களுடைய எண்ணங்கள் நமக்கு திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வீட்லேயும் அந்த மாதிரியான திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களையோ நம்ம சொந்தக்காரங்களையோ ஒரு லிமிட்டில் நம்ம வைக்கிறது நல்லது. எல்லா ரூமையும் நம்ம காமிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. என்னை கேட்டால் வாசலோடு உட்காத்தி வச்சு அவங்களுக்கு பேசி அனுப்புறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்போ நம்ம வீட்டில் பூஜைகள் எல்லாம் பண்ணுறோம். ஒரு நவராத்திரிக்கு வந்து கொலுவுக்கு கூப்பிட்றோம். ஸோ வந்தால் கொலுவை பார்த்தாங்களா, உட்காந்து சாமி கும்பிட்டாங்களா, அது சந்தோஷம். ஸோ ஜென்ரலி மற்றவங்கள நம்ம ஒரு லிமிட்டோடு வைக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி யாரோ வராங்க, நமக்கு உள்ள விட்டுறோம், இது மாதிரியான திருஷ்டிகள் ஏற்படுது அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம்?
சரி, கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாரையுமே வாசலில் உட்காத்தி வச்சு பேச முடியாது. ஏன்னா நான் ஏற்கனவே நம்ம பேசும்போது நான் சொன்னேன், கூட பிறந்தவர்கள் வைத்தறிச்சலோடு இருப்பாங்க, பெற்ற தாயார் வைத்தறிச்சலோடு இருப்பாங்க. நம்ம கூட இருக்கிற அவங்களெல்லாம் என்ன வாசல்லேவா வச்சு நம்ம பேச முடியும்? எப்படியும் நம்ம கூட தான் இருப்பாங்க. சொந்தக்காரங்க வெளியூர்லேருந்து வராங்கன்னா நம்மள்கிட்ட தங்கிட்டு தான் போவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாரும் போனதுக்கப்புறம் நம்ம யாருமே இல்லை அப்படிங்கும்பொழுது ஒரு சில பரிகாரங்கள் நம்ம செய்யலாம். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஸ்ரீவித்யா அதோடைய தொடர்ந்து ஒரு கேள்வியும் கேட்டாச்சு நம்மள்கிட்ட, வந்தால் என்ன மேம் பண்ணுறது, அதுக்கு எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்ரி சண்டே இப்போ நம்ம ஒரு வாரத்தில் எத்தனையோ கெஸ்ட் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. ஸோ டீஃபால்ட்டாக என்ன பண்ணுங்கள், எவ்ரி சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஒரு அந்த அந்தி பொழுது, அந்த பொழுது போய் ஒரு 7 மணி 8 மணி இருக்கு இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம வீட்டுக்கு திருஷ்டி சுற்றுறது அப்படிங்கிறது it is very good. 8 மணின்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு 5 கற்பூரம், இந்த கற்பூரம் வில்லைகள் இருக்கு இல்லையா, ஸோ 5 கற்பூரம் எடுத்து நம்ம கையில் வச்சு வீட்டு வாசலில் நிலப்படியில் நல்லா சுற்றி நம்ம வீட்டு வாசப்படியில் அந்த கற்பூரத்தை திருஷ்டி எடுக்கிறது நல்லது. வீட்டுக்கு திருஷ்டி எடுக்கிறது நல்லது. இல்லை வீட்டுக்கு வந்து நீங்கள் நிலவாசலுக்கு வந்து உப்பு சுற்றி அதை தண்ணியில் போடலாம். அந்த நிலவாசலுக்கு நீங்கள் உப்பு சுற்றுனீங்கன்னா திருப்பி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போடக்கூடாது. ஸோ நீங்கள் வீட்டு வாசல்லையே ஒரு மக்கு தண்ணி வச்சுட்டு உப்பை சுற்றுனீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே அந்த உப்பை போட்டுட்டு அது உப்பு கரையும். காலையில் கூட நீங்கள் அந்த தண்ணியை தூக்கி வெளியில் ஊற்றிடலாம். அதனால் நிலவாசலுக்கு அப்படிங்கிறது நம்ம எவ்ரி சண்டே நீங்கள் பண்ணலாம். இல்லை அமாவாசை தினங்களில் வந்து பண்ணலாம். ஸோ அமாவாசையில் வந்து நம்ம ஜென்ரலி சொல்லுவாங்க, இப்போ மத்தியானம் இந்த பகல் 12 மணிக்கு சுற்றி போகணுன்னு, அப்படியெல்லாம் கிடையாது. அமாவாசை திதி ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். நைட் 8 மணிக்கு நீங்கள் அந்த திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறது ஜென்ரலி முன்னாடியெல்லாம் முச்சந்தியில் சுற்றி போடுவாங்க. பட் எனக்கு அதில் அவ்வளோவா உடன்பாடு கிடையாது. எத்தனை பேர் போகிறாங்க இல்லைங்களா, எத்தனையோ பேர் குழந்தைய எடுத்துகிட்டு போவாங்க வருவாங்க. ஸோ நம்ம அந்த முச்சந்திலெல்லாம் வந்து சுற்றி போடுறது அப்படிங்கிறது நமக்கே நாளைக்கு அது எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு அந்த பாதிப்பு வரும். ஸோ நம்ம வீட்டுக்கு திருஷ்டி சுற்றினா நம்ம வீட்லேயே அது தண்ணியில் போட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த முச்சந்தியில் சுற்றி போடுறதுனால எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் எனக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியும் அப்படிங்கிறம்போது எனக்கு பர்சனலாக அது வேண்டாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு எப்படி அஃபெக்ட் ஆகுதோ அப்படி தானே மற்றவங்களுக்கும் அது அஃபெக்ட் ஆகும். ஸோ திருஷ்டி எடுத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லே அந்த இப்போ கற்பூரம் ஏற்றுனா அதில் அந்த கற்பூரம் ஏற்றி முடிஞ்சிருது இல்லைங்களா, அணைஞ்சிருது இல்லையா, அப்போ அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணியை விட்டு விளக்குமாறால் நல்லா அலம்பி விட்டுடுங்க. இது வீட்டுக்கு திருஷ்டி எடுக்கக்கூடிய முறை. எப்போவுமே வீட்டு நிலவாசலுக்கு திருஷ்டி எடுக்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம், நல்ல தகவலா இருந்தது. நன்றி.